ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஒரு விஷயம் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக கழுத்து கருமை நீக்கிறதுக்காக டிப்ஸ் சொல்லுங்கன்னு கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. ரொம்ப ஈஸியான டிப்ஸ் அந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ மக்களே கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க.
கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரியை ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் 2 வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம்.
எல்லார் வீட்லயும் கண்டிப்பா உருளைக்கிழங்கு வச்சிருப்பீங்க இல்லையா? கழுத்து கருமை போக்குறதுல உருளைக்கிழங்கு நல்ல ஒரு ப்ளீச்சா செயல்படுது அப்படின்னே சொல்லணும். உருளைக்கிழங்க நல்லா விழுதா அரைச்சு கருமையா இருக்கக்கூடிய இடங்கள்ல தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிடுங்க. இப்படி வாரம் ஒரு தடவை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த நீங்காத பல நாள் கருமை இருக்கு இல்லையா, அது வந்து படிப்படியா குறையும். அடுத்ததா ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நல்ல ஃபைன் பவுடரா திரிச்சு வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி கழுத்துக்கு போடலாம். தென் ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். இது கழுத்துக்கு நல்ல ஒரு டோன் கொடுக்கும். கழுத்து கருப்புலாம் நமக்கு இருந்ததா அப்படின்னு உங்களே டவுட் பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ரெமெடி. ஆனா கன்சிஸ்டன்டா பண்ணணும். வாரத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கோங்க, அப்படி இல்லாட்டி 4 நாளைக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி நீங்க ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். உங்களுக்கு இது போக ஹார்மோன் இஷ்யூஸ் எதுவும் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டா நீங்க டாக்டர் செக்அப் பண்ணிக்கோங்க. பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்கிறவங்களுக்கு, தைராய்டு இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு கழுத்து கருமை இருக்கும். ஸோ அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே நீங்க இதை செஞ்சு பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் எவ்வளவு நல்லது உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. ஆனா அதை தினமும் எப்படி எடுத்துக்க முடியும்? தினமும் சாப்பிட முடியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் நெல்லிக்காவே எங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு பார்த்தா உட்காந்து யாரு கட் பண்ணி யார் ஜூஸ் போட்டு கொடுக்குறா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்கும்ல. அதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்குது இந்த ஆம்லா பவுடர். இதை நம்ம தேவைக்கு ஏத்த அளவுல வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி சூப்பரா குடிச்சிடலாம். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா 3 ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. இது டைஜஷன்ல இருந்து வெயிட் லாஸ் வரைக்கும் ஹெல்ப் பண்ணும். ஒரு மாசம் இந்த நெல்லிக்காய் ஜூஸை மட்டும் தினமும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த ஆம்லா பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டேக் பண்றேன். எவ்வளவோ பொருள் நம்ம வாங்கி குமிச்சு அதெல்லாம் சும்மா இருக்குது. ஆனா இப்படி நம்ம ஹெல்த்துக்காக ஒரு ப்ராடக்ட் வாங்கும் போது டெஃபினட்டா அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால நமக்கு பெனிஃபிட்ஸும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கழுத்து கருமை நீக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இதே மாதிரி வேற ஏதாவது டிப்ஸ் தேவை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.